அதிக பணி என்பது சிறப்பாக செயல்படுவதற்கான தங்கப்பதக்கம் அல்ல. அதிக பணிக்காக சிறப்பு செய்வது அவர்களை மீண்டும் குழியில் தள்ளுகிறோம் என்று சொல்வதற்கு ஒப்பாகும். மேலதிக வேலைப்பளுவின் அபாயத்தை உணர்ந்தே இருக்கிறோம் நாம். ஆனால் இந்த மேலதிக வேலை பளுவை நாம் என்றைக்காவது கழற்றி வைத்திருக்கிறோம்? ஐயோ என்னை நல்லவன் இல்லை என்று சொல்லிவிடுவார்கள். ஐயோ நான் மோசமானவன் என்று யாராவது என்னை ஏச்சு பேச்சில் சிக்கி சின்னாபின்னமாக்கி, இதெல்லாம் உங்களுக்கு, உங்கள் வேலைகளை நீங்கள் செய்யுங்கள், வருவது வரட்டும், அதனால் என்ன ஆகப் போகிறது? இவ்வளவு சொல்லுகிறாயே, எனக்கு வேலை போய்விட்டால் இவை, அந்த அளவுக்கு கூட ஒரு நம்பிக்கை இல்லை என்றால் நாம் எதற்காக இதை பற்றியெல்லாம் பேச வேண்டும்? சரி, ஆனால் மாற்றத்திற்கு தடையாக இருப்பது பழகிய பழக்கங்கள், நடைமுறையில் இருக்கக்கூடிய நடத்தைகள், ஏற்படுத்தப்பட்ட செயல்பாடுகள், கலாச்சார கட்டுப்பாடுகள், அளவுக்கு அதிகமாக முயற்சி செய்யும் அளவுக்கு அதி மிக அதிகமாக முயற்சி செய்து அதை நீளமாகவே உண்மை என்று நம்ப வைக்கக்கூடிய ஒரு பாங்கு, இவைகள் எல்லாம் இருக்கும் பொழுது எப்படி எப்படி நீங்கள் செய்ய முடியும்? சற்றே யோசித்து பாருங்கள். நாற்பத்தி எட்டு சதவீத பணியாளர்கள் உலகளவில் வெந்து நொந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஜாப் பேர்ன் அவுட் என்று சொல்லுகிறார்கள். இந்த பேர்ன் அவுட் என்றால் எரிந்து வெந்து சாம்பலாகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய உயிர் உடல் அல்ல, அவர்கள் மனப்பாங்கில் என்று செய்யும் பொழுது அது நமக்கு தேவையா? நச்சு கலந்த வேலை கலாச்சாரம் நிறுவனங்களுக்கு கோடிகளை இழப்பை தரும். எவ்வளவுதான் இவ்வளவு இதை நான் இவ்வளவு செய்தேன் என்று காட்டிக்கொள்ளலாம். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அந்த ஆட்களும் இருக்க மாட்டார்கள், அந்த பணியும் இருக்காது, அந்த சிறப்பான கண்டுபிடிப்பும் நம்மிடம் இருக்காது. தலைவர்களும் மேலாளர்களும் சரியான வேலைக்கு தகுதியான ஊதியம் வழங்க ஒத்துக்கொள்ள வேண்டும். இவ்வளவு சொல்லுகிறாயே, நீ வாங்கி கொடேன். நான் வாங்கி கொடுப்பதற்கல்ல, நான் ஒரு கருத்தை சொல்லுகிறேன், அவ்வளவுதான். அர்த்தமுள்ள பணிகள், பணி நேரங்கள் சிறிய தளர்ச்சி ஆகியவை தேவை. பணியால் கிடைக்கும் வெளிப்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன பணிகள் நான் செய்திருக்கிறேன், அதை பின்னாலே நினைத்து பாருங்கள். அந்த நம்பிக்கை உங்களுக்கு ஒரு வகையான ஊக்கத்தை கொடுக்கும். அது உங்களை மேலும் மேலும் மேல் நோக்கி செலுத்தும். வாருங்கள், செய்யுங்கள், பார்ப்போம்.